Welcome to Job Seekers five channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எந்த வேலைவாய்ப்பு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ordnance factory திருச்சிராப்பள்ளி, அதாவது ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலையில் வேலைவாய்ப்பு வெளியிட்டிருக்காங்க. இதுக்கான முழு டீட்டெயில் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது எப்போ வெளியிட்டிருக்காங்க, என்ன அது அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஜாப்பை பொறுத்த வரைக்கும் கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் உங்களுக்கு வந்து ஆள் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஒன் இயர் வந்து இந்த ஜாப் வந்து இருக்கும். அதுக்கு மேலே உங்களோட இண்டிவிஜுவல் பெர்ஃபார்மன்ஸை பொ பொறுத்து உங்களுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரரூபா ப்ளஸ் டிஏ அப்ளிகபிள், அப்ராக்சிமேட்டாக முப்பதாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா கிடைக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து மொத்தம் ஒரு பதினாலு விதமான போஸ்ட் இருக்குது. அதாவது டேர்னரில் ஒரு ஆறு சீட்டு, ஃபிட்டரில் ஆறு, கிரிண்டரில் எட்டு, மெஷினிஸ்டில் இருபத்தி நாலு, பெயிண்டரில் மூணு, வெல்டரில் மூணு, கெமினி கெமிக்கல் ப்ராசஸ் ஒர்க்கரில் மூணு, எலக்ட்ரோ பிளேட்டரில் மூணு, எக்ஸாமினரில் ஒரு எட்டு வேக்கன்சி, ஓஎம்ஹெச்இயில் ஒரு வேக்கன்சி, மில் ரைட்டில் ரெண்டு வேக்கன்சி, எலக்ட்ரீசியன் நாலு வேக்கன்சி, ஃபிட்டர் ஒன்று அண்டு ஃபிட்டர் ரெஃப்ரிஜரேட்டர் ஒன்று. ஆக மொத்தம் நமக்கு வந்து ஒரு எழுபத்தி மூணு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் திருச்சிராப்பள்ளியிலேருந்து தான் கொடுத்துருக்காங்க. இந்த வேக்கன்சி வந்து இன்க்ரீசஸ் ஆர் டிக்ரீசஸ் எதுவாக வேணால் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாவை பொறுத்த வரைக்கும் இப்போ எல்லா போஸ்ட்டுக்குமே வெல்டராக இருக்கட்டும், examiner, operator, material handling equipment எதாக இருந்தாலும் சரி, மினிமமாக நீங்கள் வந்து டென்த்து முடிச்சிருக்கணும். ஒரு சில வேக்கண்ட்டுக்கு மட்டும் எயித்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ கெமிக்கல் ப்ராசஸ் ஒர்க்கரை பொறுத்த வரைக்கும் டென்த்து முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் ஐடிஐயில் வந்து நீங்கள் வந்து ட்ரேடு டெஸ்ட் முடிச்சிருக்கணும், அதுக்கான சர்டிஃபிகேட் இருக்கணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து வெல்டராக இருக்கட்டும், இதுக்கு நீங்கள் எயித்து அப்படி இல்லைன்னா டென்த்து முடிச்சிருக்கணும், ஐடிஐ சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எக்ஸாமினருக்கு வந்து டென்த்து முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஐடிஐயில் வந்துட்டு ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும். இந்த மாதிரி தான் இந்த எல்லா குவாலிஃபிகேஷனுக்குமே என்ன இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஜாப் ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நோட் வந்து மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் degree or diploma engineering will not be accepted as basic qualification அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டே உங்களுக்கு வந்து சொல்லிட்டாங்க. அடுத்து வந்து ட்ரேடு டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க இந்த ஜாப்புக்கு வந்து. அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபெயிலியர் இந்த ட்ரேடு டெஸ்ட்டில் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்ல செலெக்ஷன் ப்ராசஸில் இல்லை அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு ஜாப் ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு ஒரு கேட்டகரிக்கும் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மினிமமாக பதினெட்டு வயசு இருக்கணும், மேக்ஸிமமாக முப்பத்தஞ்சு வயசு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து how to apply process கொடுத்துருக்காங்க பாருங்கள். வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க.
இதில் போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அந்த அப்ளை பண்ணதை வந்து பிரிண்ட் அவுட் காப்பி எடுத்துகிட்டு அந்த பிரிண்ட் அவுட்டை வந்துட்டு the Chief General Manager, Ordnance Factory, Tiruchirappalli, Tamil Nadu அறுபத்தி ரெண்டு ஜீரோ ஜீரோ ஒன்று ஆறு இதுக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணி வைக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. க்ளோசிங் டேட் ரெசிப்டை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. லாஸ்ட்டாக வந்துட்டு இருபத்தொம்போது ஒம்பது இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்துட்டு உங்களுக்கு அஞ்சு மணி வரை, சாயங்காலம் அஞ்சு மணி வரை டைம் இருக்குது அனுப்புறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ஒர்க்கிங் ஹார்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு ஆறு நாள் வந்து ஒர்க் இருக்கும், நாற்பத்தெட்டு மணி நேரம் ஒர்க் இருக்கும், ஒரு டேக்கு வந்து எட்டு மணி நேரம் வேலை இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. லைக் டே வந்து ஷிஃப்ட்டு ஷிஃப்ட் வைஸ் வந்து சேஞ்ச் ஆகும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இந்த பிடிஎஃப் லிங்க் வந்துட்டு நான் டெலிகிராமில் கொடுக்கேன், ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. Thank you friends. இது மாதிரி வேறு எதுவும் ஜாப் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thank you. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.